ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு two BHK with car பார்க்கிங்கோட வீட்டை தாங்க இந்த பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பக்காவான எலிவேஷன் கொடுத்து நமக்கு போர்ட்டிக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்து நம்ம நல்ல தண்ணி கனெக்ஷனு, போர்வெல்லு, நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, நமக்கு ஹால் நல்ல பெரிய ஹாலு, டிவி யூனிட்டு, இந்த மாதிரி செம்மையாக வந்து பக்காவான ஒரு மாசான ஒரு வீடை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பீடம்பள்ளி பிரிவுலங்க ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி சும்மா மச்சுன்னு அட்டாச் பாத்ரூம்லாம் கொடுத்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டிடிசி பேனலோட கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை சும்மா பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் பீடம்பள்ளிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. பீடம்பள்ளி பிரிவில் தான் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. நமக்கு லேசர் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. சும்மா மாசாக இருக்குங்க. எலிவேஷன் ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லோ ஒன் பிளாக் லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டீல் வச்சு நான் பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸ்பாட் லைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோவில் கொடுத்து நமக்கு மாஸ்க் கட்டிட்டாங்க. நமக்கு போர்ட்டிகோ டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக கொடுத்து பட்டை கிளப்பிட்டாங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினேழு சைஸில் கொடுத்துருக்காங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா செவன் தௌசண்ட் லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டிருக்காங்க. போர்வெல் சிஸ்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேண்டு டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு தாங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி விட்டு கட்டியிருக்காங்க. பூசுறது பிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த இஷ்யூம் கிடையாதுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்துவாக நமக்கு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் தண்ணி தொட்டி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய பக்காவான மாஸ் மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் நமக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா பறக்க விட்டுட்டாங்க. பார்க்குறக்கு சும்மா நச்சுன்னு பிரம்மாண்டமாக இருக்குங்க. பெரிய ஒரு டிவி யூனிட் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் சும்மா பார்க்குறக்கு மிரட்டி தள்ளுதுங்க.
நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நம்ம இந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி வந்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நமக்கு பூஜா கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துவாக கொடுத்துருக்காங்க. வெல்வெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கர்டன்ஸ் கொடுத்து நமக்கு கிச்சனுக்கு என்ட்ரன்ஸ்க்கு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சும்மா வந்து பார்த்திங்கன்னா அரண்மனைக்கு போட்ட மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதில் என்ட்ரன்ஸ் அதில் உள்ளே போகும்போதே ஃபீல் சூப்பருங்க. டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறுக்கு பதினாறுங்க சைஸில் நச்சுன்னு பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லி மாடல் கிச்சன் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் அண்ட் டைனிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் மிகப்பெரிய ஒரு நமக்கு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நச்சுன்னு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க்ஸும் வார்ட்ரோப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிரர் வச்ச வார்ட்ரோப்ஸ் எல்லாம் வச்சு சும்மா மாஸ்க் கட்டிட்டாங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் விண்டோஸ் வச்சு நமக்கு ஏர் சர்க்குலேஷனுக்கு செம ஆப்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டை அசத்தி கட்டி தள்ளியிருக்காங்க. நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நாலு காருங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க, நெகோஷியபிள் தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் காம்பேக்டாக நச்சுன்னு கபோர்டுக்கெலாம் பண்ணி சும்மா அசதி தள்ளியிருக்கிறாங்க. விண்டோஸும் வச்சுருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. கபோர்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா மிரர் வச்ச வார்ட்ரோப்போட வச்சு கொடுத்துருக்காங்க.
இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் வந்து நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. நல்லா இருக்குங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டிசைன்டாக எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல், குறையில்லாமல், குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்லா நச்சுன்னு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை பார்த்திங்கன்னா நேர்த்தியாக, அமைப்பாக, டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. போட்டிருக்கிற ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க போட்டிருக்காங்க. பார்க்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸில் மிரட்டி மிரட்டுன்னு மிரட்டிட்டாங்க. ஃப்ளோர் பார்க்கிங் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் சூப்பராக போட்டிருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸில் வால் டைல்ஸும் மாசாக போட்டிருக்காங்க. நமக்கு ஸ்டேர்கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னரில் வாயு மூலையில் நமக்கு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. மிகச்சிறப்புங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு குறையில்லாமல் கட்டியிருக்கிறாங்க. வீடு வாங்குறவங்களுக்கு செம்ம ஆப்டாக இருக்குங்க. ஏன்னா நமக்கு வாஸ்துல குறைபாடு இல்லாமல் இந்த வீட்டை நல்லா கட்டியிருக்கிறாங்க. அவுட்ரு ஸ்டேர்கேஸ் தாங்க வச்சு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பில்லர் போட்டு நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம நாளைக்கு பில்லரை வந்து பார்த்திங்கன்னா ரேஸ் பண்ணி வீடு கட்டுறதுக்கு நமக்கு செம ஆப்டாகவும் இருக்குங்க. நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. எது கட்டுறதுக்கு இதெல்லாம் குறைபாடு எதுவுமே இல்லைங்க. நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு two B H K with car parking, D T C P plan approve போர்வெலோட இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள், லோ பட்ஜெட்டில் போட வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க.